Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா ஹெல்த்தியான சூப்பரான ஒரு ரெசிபி, வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக நம்ம பண்ணலாம். ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், அது மாதிரி டிஃபனாகவும் கொடுக்கலாம். அது எப்படி செஞ்சு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. வீட்டில் அரைச்சதோ கடையில் வாங்கினதோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன்றரை கப் அளவு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா அந்த மாதிரி மாவு பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிற மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து முன்ன பின்ன தேவைப்படும். அதனால் நான் இந்த ஒன்றரை கப் அளவு மாவுக்கு வந்து அரை கப் அளவு தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி மாவு வந்து உதிரி உதிரியாக வரணும். நார்மலாக நம்ம புட்டுக்கெலாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி தண்ணி தெளித்து பிசையணும். ஆனால் நம்ம புட்டு மாவு மாதிரி இந்த கோதுமை மாவு வந்து வராது. அதனால் ஓரளவு நல்லா அந்த மாதிரி தண்ணி விட்டு பசைஞ்சிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பல்ஸில் வச்சு ஒரு ரெண்டு தடவை அரைச்சிங்கனாலே இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா இந்த மாதிரி ஓரளவு வறுப்பட்டதும் இதில் வந்து இஞ்சி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி, இல்லைன்னா நல்லா தட்டி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி ஓரளவு கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவு நல்லா வெங்காயம் வறுப்பட்டதும் இதில் வந்துட்டு காரத்துக்காக சில்லி ஃப்ளேக்ஸ் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நான் கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் கம்மியாக எடுத்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிளகாய் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துட்டு இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு தேங்காவை நல்லா வந்து பொடுசு துருவியோ இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்துன்னு ரொம்ப நேரம் வறுக்கணும்னு தேவையில்லை. லேசாக அதோட பச்சை வாசனை போனாலே போதும். நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவோட சேர்க்கணும். சூடாக இருக்கும்போதே சேர்க்க வேண்டாம். ஓரளவு நல்லா சூடாக ஆறுனதுமே சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா கலரி விட்டு சூடு ஆறுனதும் நம்ம மாவோட சேர்த்து நல்லா கொட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவில் இது வரைக்கும் நம்ம உப்பே சேர்க்கல. அதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நம்ம அந்த மாதிரி வெங்காய மசாலாவையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். நான் வந்து ப்ளைனாக செஞ்சுருக்கேன். வேறு எந்த மசாலாவும் எக்ஸ்ட்ராவாக சேர்க்கல. நீங்கள் கரம் மசாலா இல்லை மல்லித்தூள் அந்த மாதிரி ஏதாவது சேர்க்குறதா இருந்தால் கூட வாசனைக்காக நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வெங்காயம் மாவோட எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையை இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இந்த மாதிரி கோன் மாதிரி செஞ்சுக்கலாம். வாழை இலை இல்லைன்னா நார்மலாக நீங்கள் புட்டு மேக்கரில் கூட வச்சு நீங்கள் வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இட்லி தட்டிலே கூட நீங்கள் நார்மலாக துணி போட்டு இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு இந்த மாவு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக நல்லா சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கோனில் வந்துட்டு அடியில் ஒரு லேயர் நல்லா தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் போட்டுட்டு மேலே வரைக்கும் நல்லா முக்கால்வாசி வரைக்குமே நம்ம கலந்து எடுத்த அந்த கோதுமை மாவை போட்டுட்டு தேவைப்பட்டால் மேலே கொஞ்சம் தேங்காய் போட்டு நல்லா நம்ம மடித்து விட்டுக்கலாம்.
எக்ஸஸாக இருக்கிற மாவு இந்த மாதிரி வெளியே வராமல் நல்லா இந்த மாதிரி மடிச்சுட்டு சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம வேக வச்சுருக்கிறதுக்காக நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயே கூட வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இல்லைனா ஒரு பேனில் தண்ணி விட்டு மேலே இந்த மாதிரி ஸ்டீமர் வச்சு கூட நீங்கள் தாராளமாக வேக வச்சுக்கலாம். நல்ல பெரிய பாத்திரமாக இருந்தால் அப்படி ஸ்ட்ரெயிட்டாகவே வச்சு வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி திருப்பி போட்டு விட்டு மேலே ஒரு மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்தால் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். மாவு நம்ம இந்த கோனில் நிரப்பி எடுக்கிறப்ப ரொம்ப அமுக்கி அமுக்கி அப்படி வைக்காமல் மேலாப்பில் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். நல்லா ஓரளவு சூடானதும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இலையை பிரிச்சுட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். அப்படியே நம்ம சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் வேணும்னா தேங்காய் பூ சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை மாவில் இது வரைக்கும் புட்டு செஞ்சுருக்கவே மாட்டீங்க. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாகவுமே செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.